கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆதியாகமம் தொடக்க நூலின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அங்கு ரொம்ப அழகாய் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறது. அந்த பெண் மகா ரூபவதியும் புருஷனை அறியாத கன்னியுமாய் அவள் இருந்தாள். அவள் துறவில் இறங்கி தன் குடத்தை நிரப்பிக்கொண்டு ஏறி வந்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோமே. தொடக்க நூல் இவ்வாறாக சொல்லுகிறது, அவர் எழில்மிக்க தோற்றமுடையவராயிருக்கிறார், ஆண் தொடர்பு அறியாத கன்னி பெண்ணாய் இருக்கிறார். அவர் நீரூற்றுகளுக்குள் இறங்கி குடத்தை நிரப்பிக்கொண்டு மேல் ஏறி வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு வார்த்தைங்க. ரெபெக்காளை குறித்து வேதம் சொல்லக்கூடிய ஒரு அருமையான செய்தி இப்பொழுது நாம் இந்த நாட்கள் அறிந்து கொள்ளுவோம். ரெபெக்காளை குறித்து சொல்லுகிறது, ரெபெக்காளை பெண் பார்க்கும்படியாக அங்கு ஆபிரகாமுடைய வேலையாளாகிய எலியேசர் காத்து கொண்டிருக்கிறார். இங்கு அவர் சில காரியங்களை, அடையாளங்களை கேட்கிறார். அடையாளங்களை போல் இங்கு ரெபெக்காள் வந்து நிற்கிறார். நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன். தேவ சமூகத்தில் எலியேசர் அடையாளங்களை கேட்டு நிற்கிறார். ஓ, இந்த பெண்கள் தண்ணீர் எடுக்க வருகிறார்கள், இப்படிப்பட்ட காரியம் நடக்க வேண்டும் ஆண்டவரே, நீர் அப்படி செய்து எனக்கு காண்பித்தால், அந்த அடையாளத்தை காண்பித்தால், இந்த பெண் தான் என் எஜமானுடைய குமாரனுக்கு, ஓ நான் பெண் என்று சொல்லி நான் அதை ஏற்றுக்கொள்ளுவேன் என்று அதை எலியேசர் தேவ சமூகத்தில் ஜெபித்து காத்து கொண்டிருக்கின்ற பொழுது ரெபெக்காள் குடத்தை கொண்டு வருகிறாள். அந்த குடத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவள் தோள் மேல் வைத்து சுமந்து கொண்டு வந்தாள் என்று சொல்லி. எனக்கு ஒரு ஆச்சரியங்க. என்ன அப்படின்னா, பெண்கள் குடத்தை இடுப்பிலை வைத்துதான் சுமந்து கொண்டு வருவார்கள். நல்லா கவனிங்களேன், பெண்கள் இடுப்பிலை வைத்துதான் குழந்தையை சுமப்பார்கள், இடுப்பிலை வைத்துதான் குடங்களை சுமப்பார்கள், தண்ணீர் எடுக்க இடுப்பை தான் பயன்படுத்துவார்கள். நல்லா கவனிக்கிற இந்த வார்த்தையை. ஆனால் ரெபெக்காளை குறித்து அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, அவர் தோள் மேல் குடத்தை வைத்துக் கொண்டு வருகிறாள் தண்ணீர் எடுப்பதற்கு. அப்ப அதில் ஒரு காரியத்தை எனக்கு தேவன் அழகாக வெளிப்படுத்தினார். என்னவென்றால், இந்த ரெபெக்காள் தேவனாகிய கர்த்தரின் மகிமை பெற்றவளாய் இருக்கிறார், கர்த்தருடைய சாயலை பெற்றவளாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு தகப்பன் தன் பிள்ளை எப்படி சுமந்து கொண்டு போவாரோ அப்படி சுமந்து கொண்டு போவது போல தேவன் சுமந்து கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம் அல்லவா. தோள் மேல் தேவன் சுமக்கிற ஒரு அனுபவம், பிதாவாகிய தேவன் தோள் மேல் சுமக்கின்ற ஒரு அனுபவத்தை நமக்கு காண்பித்துக் கொண்டு இருக்கிறார். பாருங்களேன், நாம் அவருடைய தோளின் மேல் அமர்ந்திருக்கிறோம். எதை குறிக்கிறது ரெபெக்காள் தோள் மேல் குடத்தை வைத்துக் கொண்டு வருவது அப்படின்னா, அவள் ஒரு தந்தை உள்ளம் படைத்தவளாய் இருக்கிறாள் என்பதை குறிக்கிறதுங்க. ஒரு தகப்பனின் இருதயம் படைத்தவள் என்பதை அந்த அடையாளம் குறிக்கிறதா இருக்கிறது. சோ நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன், தாயின் அடையாளம் இடுப்பிலை வைத்து சுமப்பது, தந்தையின் அடையாளம் தோளில் வைத்து சுமப்பது. சோ இவள் இந்த குடும்பத்திற்கு ஒரு தகப்பனுடைய ஒரு இருதயத்தை கொண்டவளாய் வருகிற பொழுது நிச்சயம் இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படி எலியேசர் பார்த்து கொண்டிருக்கையிலே அவள் இறங்குகிறாள், துறவுக்குள், கிணறுக்குள் இறங்குகிறாள். இறங்கி தண்ணீரை மொண்டு அவள் மேலேறி வருகிறாள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் தேவனாகிய கர்த்தரின் பிள்ளைகள், நல்லா கவனித்துக் கொள்ளுங்களேன். இந்த வேதத்தில் எந்த ரகசியத்தை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம் தெரியுமா? அவள் துறவிலை இறங்கினாள், குடத்தை நிரப்பினாள். துறவிலை இறங்கினாள், குடத்தை நிரப்பினாள். நல்லா கவனிங்க, இந்த வார்த்தை சாதாரண ஒரு வார்த்தை அல்லங்க. இந்த வார்த்தை ஆபிரகாமுடைய குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் வார்த்தை மாத்திரமல்ல, உங்களுக்கும் எனக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வார்த்தையா இருக்கிறது. நம்மிடத்தில் ஒரு கேரக்டர் தேவன் எதிர்பார்க்கிறார். என்ன கேரக்டர் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் துறவில இறங்கி நாம் தண்ணீர் மொண்டு கொள்ளுகிற ஒரு அனுபவம் நமக்கு தேவையா இருக்கிறது. கஷ்டங்கள் இருக்கிறது, பாடுகள் இருக்கிறது, வேதனைகள் இருக்கிறது, வியாதிகள் பலவீனப்படுத்துகிறது, சூழ்நிலைகள் எதிராக நிற்கிறது. ஆனாலும் கூட நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் மாறாதபடிக்கு கர்த்தருடைய மகிமை என்கிற துறவுக்குள், கர்த்தருடைய வசனம் என்கிற துறவுக்குள், கர்த்தருடைய வார்த்தை என்கிற துறவுக்குள், கர்த்தருடைய சமூகம் என்கிற துறவுக்குள் ஒவ்வொரு நாட்களும் இறங்கி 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 வெற்று பாத்திரமாகி நம்முடைய பாத்திரத்தை நிரப்பிக்கொண்டு வெளியே வரும்படியாக தேவன் விரும்புகிறவராய் இருக்கிறார். ஒரு அழகான செய்தி இந்த செய்தி. தேவ சாயல் எப்படி வெளிப்படும் நமக்குள் என்றால், தேவனுடைய திட்டம் நம்ம வழியாக எப்படி தீர்மானிக்கப்பட்டு புறப்பட்டு இந்த பூமிக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்றால், நம்ம ஒவ்வொரு நாட்களும் துறவுக்குள் இறங்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அந்த துறவு எதை குறிக்கிறது? தேவனுடைய மகிமையை குறிக்கிறது, தேவனுடைய சத்தியத்தை குறிக்கிறது, தேவனுடைய சமூகத்தை குறிக்கிறது. ஏன் தேவனையே அது குறிக்கிறதா இருக்கிறது. சோ தேவனுக்குள் ஒவ்வொரு நாட்களும் முங்கி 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 இறங்கி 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 நம்முடைய பாத்திரம் ஒவ்வொரு நாட்களும் நிரப்பப்பட வேண்டியதா இருக்கிறதுங்க. ஏன் நிரப்பப்படும் தெரியுமா? அந்த ரெபெக்காள் பாருங்களேன், அந்த தண்ணீரை கொண்டு அவள் மேல் எழும்பி வருகிறாளுங்க. மேல் எழும்பி வர்றவும் எலியேசர் அந்த பெண்ணிடத்துல கேட்கிற, அம்மா எனக்கு தண்ணீர் தாரும் என்று சொல்லி கேட்ட பொழுது அந்த அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அப்படியே கவனிக்கிறாங்க. இந்த மனுஷனோட யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க? சில மனிதர்கள் வந்திருக்கிறார்கள், சில மிருகங்கள் வந்திருக்கிறது, ஒட்டகங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. இதையெல்லாம் அந்த அம்மா கவனிக்கிறாங்க. ரெபெக்காள் கவனிக்கிறாங்க. நல்லா கவனிங்க. அந்த கேரக்டர், தகப்பனின் இருதயம் அப்படியே கவனிக்கிறது. ஒரு தகப்பனின் இருதயம் என்ன தெரியுமா செய்யும்? சகல விதமான காரியத்தையும் அதை அறிந்து ஆராய்ந்து எல்லோருக்கும் நன்மை செய்கிற ஒரு அனுபவத்தை பெற்று இருக்கும் தகப்பனின் இருதயம். இந்த அம்மா அப்படியே சுற்றி பார்க்கிறாங்க. பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் நான் தண்ணீர் கொடுக்கிறேன், எல்லாருக்கும் தண்ணீர் கொடுக்கிறேன் என்று சொல்லி, உமக்கு மாத்திரமில்லை ஐயா, உம்முடைய ஒட்டகங்களுக்கும் உம்முடைய ஆட்களுக்கும் தண்ணீர் கொடுக்கிறேன் என்று சொல்லி விரைந்து விரைந்து விரைந்து, நல்ல கவனிங்கள, தனிப்பட்ட ஒரு பெண்ணாக, தனிப்பட்ட ஒரு பெண்ணாக துறவில் இறங்குகிறார்கள், வெளியேறுகிறார்கள், துறவில் இறங்குகிறார்கள், வெளியேறுகிறார்கள். தண்ணீரை கொண்டு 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 அவர் ஊற்றுகிறார்கள். அவரும் குடிக்கிறார், ஜனங்களும் குடிக்கிறார்கள், ஒட்டகங்களும் குடித்து தீர்ப்பதை பார்க்க முடிகிறது. ஏறத்தாழ 10 ஒட்டகங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஒட்டகம் எத்தனை குடம் தண்ணீர் குடிக்கும் பாருங்களேன். குடங்குடமாய் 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 ஊற்றுவதை பார்க்க முடிகிறது. தகப்பன் இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாக இருக்கும் தெரியுமா? அளவில்லா மகிழ்ச்சியை கொடுக்கிற இருதயம், அளவில்லா ஆசீர்வாதத்தை கொடுக்கிற இருதயம். அது குற்றம் பார்க்காத இருதயமாய் இருக்கும், அது பலவீனத்தை பார்க்காத இருதயமாய் இருக்கும். ரெபெக்காள் இருதயம் பாருங்களேன், தன்னுடைய சரீரத்தை குறித்து கவலைப்படல, தன்னுடைய வாழ்க்கை குறித்து யோசிக்கல. ஐயா வீட்டுக்கு சீக்கிரம் போகணுமே, வீட்டை தேடுவார்களே என்கிற எண்ணம் இல்லை. நன்மை செய்கிற ஒரு இருதயத்தை கொண்டிருந்து அவள் மொண்டு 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 ஊற்றுவதை பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, ஒவ்வொரு நாட்களும் நாம் பூமிக்கு நன்மை செய்யும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறபடியினாலே, பூமிக்கு ஆசீர்வாதமாய், குடும்பத்திற்கு ஆசீர்வாதமாய் நன்மை செய்ய அழைத்திருக்கிறபடியினாலே ஒவ்வொரு நாட்களும் தேவ சமூகத்தில் இறங்கி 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 ஒவ்வொரு நாட்களும் இறங்க வேண்டும், ஒவ்வொரு நிமிஷமும் இறங்க வேண்டும். கர்த்தரையே நாம் முழுக்க முழுக்க அறிந்து கொள்ளும்படியாக அங்கே இறங்கி நாம் தண்ணீர் மொண்டு ஜீவ தண்ணீரை எடுத்து இந்த நாட்களில் நாமும் நிரப்பப்பட்டவர்களாய் மற்றவர்களை நிரப்பும்படியாய் கர்த்தர் நம்மை விசேஷ விதமாய் அழைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். என கருமையானவர்களே, உங்க துக்கம் எப்ப சந்தோஷமாய் மாறும் தெரியுமா? எப்ப பலவீனங்கள் மாறும் தெரியுமா? உலகத்தை தேடி தேடி ஓடும் பொழுது அல்ல, உலகத்தில் இருக்க ஜனங்களை கண்டு பயப்படும் பொழுது அல்ல, சூழ்நிலைகளை கண்டு பயப்படும் பொழுது அல்ல, துறவில இறங்கி தண்ணீரை பெற்றுக்கொள்ளும்படி, துறவில இறங்கி தண்ணீரை பெற்றுக்கொள்ளும்படியாக என ஏசாயா 51:1 சொல்லுகிறது. தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறாரா? நாம் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியை நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு இயேசுவை முன்பதாக நிறுத்தி இருக்கிறாராங்க. இயேசு கிறிஸ்துவை நமக்கு முன்பதாய் நிறுத்தி இருக்கிறபடியினாலே தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிற துறவுகளாய், நல்ல கவனிங்கள, அந்த துறவின் குழி இருக்கு பாருங்களேன், இயேசுவின் காயங்கள், இயேசுவின் பாடுகள், நமக்காய் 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 நமக்கு ஜீவ நீரூற்றை கொடுக்கும்படியாய், ஜீவ தண்ணீரை கொடுக்கும்படியாய் இயேசு அடிக்கப்பட்டார் அல்லவோ. அவரை நோக்கி நீங்கள் பாருங்கள். உங்களுக்காக ஒரு துறவு தோண்டி எடுக்கப்பட்டு இருக்கிறது, உங்கள் பாவங்களுக்காக தோண்டி எடுக்கப்பட்டு இருக்கிறது. அது என்னவென்றால் இயேசு கிறிஸ்து என்கிற உன்னதமான தெய்வம்ங்க. தெய்வத்தை ஆண்டவர் நமக்காய் கொடுத்து அவர் சதையை கிழித்து, நல்ல கவனி, விழாவில் ஈட்டினால் குத்த வைத்து முழுக்க முழுக்க பாடுகளுக்கு உட்படுத்தினாரே. அந்த பாடுகளுக்குள் இருந்து என்ன புறப்பட்டு வருகிறதா? ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வருகிறது, ரட்சிப்பு புறப்பட்டு வருகிறது, சுகம் புறப்பட்டு வருகிறது, ஆசீர்வாதம் புறப்பட்டு வருகிறது. சோ நம்ம அவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது நாமும் பாருங்களேன் அந்த துறவுக்குள் புகுந்து, எந்த துறவுக்குள்? கிறிஸ்து என்கிற வெட்டி எடுக்கப்பட்ட தோண்டி எடுக்கப்பட்ட அந்த துறவுக்குள் புகுந்து ஜீவனை பெற்றுக் கொள்ளும்படியாய் இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்திலே ஒப்புக்கொண்டு போவேன். கிறிஸ்துவையே நாம் அண்டிக் கொள்ளுவோம். நம் ரெபெக்காளின் ஆசீர்வாதங்களைப் போல நாமும் உலகத்திற்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் துறவில இறங்குவோம், தண்ணீரை எடுப்போம், மற்றவர்களுக்கும் கொடுப்போம். துறவில இறங்கி தண்ணீரை எடுத்து நாமும் பருகுவோம், மற்றவர்களுக்கும் கொடுப்போம். கண்களை மூடுவோம். பிதாவை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். உன்னதத்தின் ஆவியான தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு கொடுத்த சத்தியத்தின் வழியாக நாங்கள் இன்னும் இன்னுமாய் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை உயர்த்தும்படியாய் கிருபை எங்களை தாங்குவதாக ஆண்டவரே. ஜீவ தண்ணீரை நாங்கள் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளும்படியாய், தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய், இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துறவின் குழியை நோக்கி பாருங்கள் என்கிற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தரை நாங்கள் காணும்படியாய் இன்றைக்கு எங்களுக்கு அற்புதங்களை செய்வீராக. ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.